ரொம்ப டயர்டாக இருக்குது, நடந்தா மூச்சு வாங்குது, காலில் வீக்கம் வருது, எல்லாம் பார்த்தா பிபி சுகர் எல்லாம் நார்மலுங்கிறாங்க. அது என்ன? மூணு முக்கியம். இரும்பு சத்து இருக்கணும், ஃபோலிக் ஆசிட் இருக்கணும், ஒரு வைட்டமின் B12 இருக்கணும். எல்லோரும் காஃபி டீ காலையில் தான் சாப்பிட்றோம். காஃபி டீ சாப்பிடும்போது இந்த poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிற டாபிக் ஒரு முக்கியமான டாபிக் தான். ஏஜ் ஆக நிறைய பேர்த்துக்கு சார் ரொம்ப டயர்டாக போயிடும் சார், வீக்காக போய் சார், ரொம்ப டயர்டாக இருக்குது, நடந்தா மூச்சு வாங்குது, காலில் வீக்கம் வருது, எல்லாம் பார்த்தா பிபி சுகர் எல்லாம் நார்மலுங்கிறாங்க. அது என்ன காரணம் கேட்குறாங்க. இது முக்கியமான காரணம், அடிப்படை காரணமே இரத்த சோகை, அது Anemia. ஒரு நார்மல் ஹீமோகுளோபின் வந்து 12 to 14 grams வரலாம். ஆண்களுக்கு வந்து 13 கிராம்ஸும் பெண்களுக்கு 12 கிராம்ஸ் இருக்கணும். இந்த ஹீமோகுளோபின் 12 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் கீழே குறைஞ்சதுன்னா ரத்த சோகை இருப்பதாக சொல்லப்படும். So hemoglobin should not go below 10 grams. Okay, இது எதுக்கு என்ன காரணம் அப்படின்னோம்னா, முதல் சத்துணவு குறைவாக சாப்பிட்றவங்க தான். ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு, டிமென்ஷியா இருக்கிறவங்களுக்கு, டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்குலாம் ப்ராப்பராக டயட் சாப்பிட மாட்டாங்க. அதனாலேயே வந்து இந்த ரத்த சோகை வரும். ரத்த சோகை மூணு முக்கியம். ஒரு அயன் டானிக் எடுக்கணும், அதில் வந்து இரும்பு சத்து இருக்கணும், ஃபோலிக் ஆசிட் இருக்கணும், ஒரு வைட்டமின் B12 இருக்கணும். மூணு சேர்ந்தது தான் முக்கியம். அந்த ரெகுலர் இதெல்லாம் சாப்பிடாதனால கண்டிப்பாக அருமையாக ரத்த சோகை வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பிளட்டு வெளியேறது. சப்போஸ் வயிற்றுல அல்சர் இருந்தது, இல்லை வயிற்றுல கேன்சர் இருந்து வச்சுக்கோங்க, ஸ்லோவாக ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். அப்போ எதுவுமே தெரியாதுன்னா ரத்த சோகை ஒன்றும் டெவலப் ஆகிட்டு இருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு புற்றுநோய், கேன்சர் ஸ்டமக்கு, கேன்சர் பிளாடர், எங்கே புற்றுநோய் இருந்தாலும் வருத்தம் இருக்குது. லேடிஸ் முக்கியம் பார்க்குற 50 இயர்ஸ் மேலே அவங்களுக்கு மெனப்பாஸ், டிலேடு மெனப்பாஸ் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ரத்த சோகை வரக்காகும். அப்புறம் சாதாரணமாக பார்க்குறது சின்ன வயசு சரி பெரியவங்க சரி, இந்த குடலில் பூச்சி இருக்கும், போம்ஸ், அது கொக்கி ஆங்கிலோஸ்னு சொல்லுவோம், கொக்கி புழுன்னு சொல்லுவோம். அது இருந்தால் நான் சாப்பிட்ற அத்தனை அயன் வரும், அதை அப்சர்வ் பண்ணிக்கும், அதனாலே வரக்காது. சில நோய்கள்னாலேயும் வந்து ரத்த சோகை ஏற்படும். இப்போ தைராய்டு கேன்சர், இல்லை பிளாடரில் இருக்கிற கேன்சர், இது பல நோய்கள், அப்புறம் முற்றுநோய், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இதனாலேயும் வந்து நம்ம ரத்த சோகை வரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று சாப்பாடு குறைவாக இருக்கலாம், ஒன்று ப்ளீடிங் அதிகமாக இருக்கலாம், இல்லை ப்ரொடக்ஷனே ஒரு எலும்புலேருந்து ரத்த சோகை உண்டான ப்ரொடக்ஷன் குறைவாக இருக்கலாம். இப்படி பல காரணங்களால் வரலாம். உங்கள் ரத்த சோகை என்ன சிம்டம்ஸ்னால், சிம்டம்ஸ் ரொம்ப வேகாக இருக்கும், ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸாக இருக்காது. ஏன்னா ஹார்ட் அட்டாக்னா செஸ்ட் பெயின் அது மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப டயர்டாக இருக்குது சார், எனக்கு எந்த வேலையும் செய்ய பிடிக்கல, பசி அவ்வளோ இல்லை, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போயிடுறேன், கொஞ்சம் நடந்தால் மூச்சு வாங்குது, கொஞ்சம் வச்சா படபடப்பாக இருக்குது, இதுதான் சிம்டம்ஸ் இருக்கும். எக்ஸாம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கண்ணில் மூஞ்சியெல்லாம் பேரெல்லாம் கொஞ்சம் வெளுத்து மாதிரி இருக்கும். கையில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் வெளுத்து மாதிரி இருக்கும், அந்த நார்மல் கலரில் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். காலில் ரெண்டு கால்லையும் வீக்காக இருக்கும். இதில் சிம்டம்ஸ் ஆஃப் Anemia. ஓகே, இதுன்னு தரவை செக் பண்ணி பார்க்கணும். தரவை செக் பண்ணி பார்த்துட்டு ஹிஸ்ட்ரி பார்த்து தைராய்டு இருக்குதா, இல்லை அல்சர் இருக்குதா, இல்லை ப்ளீடிங் இருக்கா, பைல்ஸ் இருக்கான்னு பார்த்து சொல்கிறோம். என்ன காரணம் கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணலாம். சப்போஸ் வயிற்று புண்ணுன்னு வச்சுக்கோங்க, அது ஆன்டாசிட் போடலாம், இல்லை பைல்ஸ் இருந்தால் அதை ஆப்ரேட் பண்ணலாம், இல்லை தைராய்டு ஹார்மோன் சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா ஒன்லி Anemia அப்படின்னா ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து அயன் டேப்லெட். அயன் டேப்லெட் முதல்ல சொன்ன மாதிரி 3 அதில் இருக்கணும். ஒன்று ஃபெரஸ் அயன் சத்து இருக்கணும், ஃபோலிக் ஆசிட் இருக்கணும், வைட்டமின் B12 இருக்கணும். இந்த மாத்திரை கொடுக்கும். இந்த மாத்திரை கொடுக்கும்போது சில முக்கியமான பாயிண்ட் நம்ம சொல்ல போகிறேன். இது வந்து காலையில் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. எல்லோரும் காஃபி டீ காலையில் தான் சாப்பிட்றோம். காஃபி டீ சாப்பிடும்போது இந்த அயன் டேப்லெட் சாப்பிட்டோம்னா அப்சார்ப்ஷன் குறைஞ்சிரும். அதில் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, மார்னிங்கில் காஃபி டீ சாப்பிட்டுங்க, நைட்டில் இந்த அயன் டேப்லெட் எடுத்துங்க. அது ஒன்றாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த கால்சியம் சாப்பிட்டீங்கன்னா அயன் டேப்லெட்டோட அப்சார்ப்ஷன் இன்டர்ஃபியர் பண்ணும். முடிஞ்சவளுக்கு மஸ்ட் இல்லை, அவசியம் இல்லைன்னா கால்சியம் டேப்லெட் நிறுத்தி கூட பார்க்கலாம், ஒன்றும் ஆயிரும். 2-3 மாதம் நிறுத்திருங்க, அதுக்குள்ளே அயன் பிக்கப் ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கால்சியம் டேப்லெட் அவாய்ட் பண்ணணும். மூணாவது பாயிண்ட் எப்படின்னா, இந்த சிட்ரஸ் ஃபுட்ஸ் பாருங்க, வைட்டமின் சி, நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், இது மாதிரி கொய்யா பழம், இந்த வைட்டமின் சி உள்ள பழங்களை நிறைய சாப்பிட்டோன்னா it helps increase absorption of iron. So இந்த மாதிரி அயன் டேப்லெட்டோட இந்த வைட்டமின் சி அதிகம் உள்ள பழங்களை சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இருமாத்தி சாப்பிடும்போது காஃபி டீ அதிகமாக சாப்பிடாம பார்த்துக்கணும். அதோடு வந்து வைட்டமின் சி உள்ள உணவு சாப்பிட்டுக்கணும். அடுத்தது வந்து கால்சியம் மாத்திரை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்தது வந்து இந்த நோய்க்கு உண்டான மாத்திரை, இந்த டயட் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். நான் ஒரு அயன் சத்துள்ள, அயன் இரும்பு சத்துள்ள உணவுகள் நான் முதல்ல சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்க. முதல்ல சொல்கிறது கீரை தான். சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரொம்ப சிம்பிள், ஈஸியாக கிடைக்கிறது, ஈஸியாக டைஜஷன் ஆகும், ரொம்ப சீப். கீரை டெய்லி சாப்பிட்டாவே இரும்பு சத்து நல்லா அதிகரிக்கும். அப்புறம் கருவேப்பிலை எது நான் வேண்டாம் தூக்கி போடுறோமோ அதில் தான் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. புதினா, கொத்தமல்லி, பீட்ரூட், சுண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, வாழைப்பூல் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். சிகப்பு அரிசி ரொம்ப நல்லது. உளுத்தம்பருப்பு, அவல், கோதுமை மாவு, இதை தவிர மற்றபடி இந்த வெல்லம், தேன், பேரிச்சம்பழம், மாதுளை, நாவல் பழம், உலர்ந்த திராட்சை, ராகி, ராகியில் நிறைய அயன்ஸ் இருக்குது. ஈரல், கோழி, மட்டன் இறைச்சியில் இருக்குது. ஸோ இவ்வளோ ஃபுட்டு இருக்கிறதுனால எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறது தான். எல்லாம் வெரி காஸ்ட்லி கிடையாது. எக்ஸப்ட் நான்வெஜ்ஜை தவிர எல்லாம் கீரை வகைகள், பழங்கள், இதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரத்த சோகை வந்து குணமாகலாம். ஸோ ரத்த சோகை வர்றது என்ன காரணம் கண்டுபிடிச்சு பார்க்கணும். அந்த காரணத்தை கொண்டு வைத்தியம் பண்ணி பார்க்கணும். எந்த காரணமும் இல்லை அப்படின்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி அயன் டேப்லெட் சாப்பிடுங்க. அயன் டேப்லெட் சாப்பிட முக்கியமான சில இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ கால்சியம் அதை அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரலும் சிட்ரஸ் ஃபுட்ஸ் ஆட் பண்ணி சாப்பிடுங்க. நிறையா டெய்லி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு 2-3 மாதத்தில் கண்டிப்பாக ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகி நம்ம நலமுடன் வாழலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.